எங்கள் ஊரில் உள்ள நண்பர்கள் இங்கே இருக்கிறார்கள், அவர்களை பார்ப்போம். நண்பர்களே, கையில் கொடியுடன் நிற்கிறீர்கள், என்ன வேலை?
19ஆம் தேதி எங்க சர்ச்சு திருவிழா.
அப்படியா?
ஆமா. அதுக்காண்டி கொடி கட்டுறோம்.
திருவிழாயும் புதுப்பிப்பா?
ஆமா.
திறப்பு விழாயா? அர்ச்சிப்பு இல்லையா?
ஆமா.
அவ ரெண்டு விழாயும் சேர்ந்து நடக்கு இல்லையா?
ஆமா, ஆமா.
சரி, அதுக்கு கொடி.
ஆமா.
கொடியில ஆண்டவருடைய சிம்பல் ஒன்றும் காணக்கில்ல, அடையாளம்.
இதான் சிம்பல்.
அடையாளம் ஒன்றும் இல்லையா?
அடையாளம் ஒண்ணும் இல்ல.
முன்னால வந்து ஒரு இதெல்லாம் இருக்குமே, ஒரு கிராஸ் எல்லாம் இருக்கு, இப்போ ஒன்றும் இல்லையா?
இந்தாட்டி அந்த வைக்கல.
வைக்கலையா?
வைக்கல.
சரி, சரி, சரி. நண்பர்கள் எத்தனை பேர் வந்திருக்கு இப்போ?
நண்பர்கள் மூன்று பேர்.
மூணு பேரா? ஓ, இங்க ஆள் இருக்கு இல்லையா? ஆஹா, சரி.
நான் தான் கொடி கட்டுகிறேன்.
முகம் நல்லா காணல, முகம் நல்லா காணல. திருப்புங்கள் முகத்தை.
நான் தான் கொடி கட்டும் நந்து.
ஓ, நந்து இல்லையா? சரி, இப்ப பார்த்தா இப்ப நந்து காணவில்லை, கொடியை மட்டும் தான் காணுது.
நந்து கீழே இறங்கி வருகிறேன்.
சரி, வாருங்கள். சரி, எப்போது பணி தொடங்கினீர்கள்?
நாங்கள் இப்போதுதான் ஒரு கொடி கட்டி கொண்டு அங்கே கொடி கட்டி.
ஒரு கொடி தான் கட்டினீங்களா?
ஆமா.
அப்ப ரெண்டாவது கொடியை தான் கண்டுபிடிச்சாச்சு இல்லையா?
ஆமா.
சரி, அப்ப இன்னைக்கு முழுவதுமே கொடி கட்டு தான்.
ஆமா, இரவு.
ஒரு 2 மணி நேரம் ஆகும். சரி, அப்போ உங்க பணி சிறக்க வாழ்த்துக்கள். இனி ஒரு நண்பன் இருக்கல, அவனை கூப்பிடு.
தேவா, போணுமா?
வா. சரி, எங்க அவன்? எங்கடா? டேய், கொடிக்கட்டியை பற்றி செய்தி, சிறப்பு செய்தி சொல்லு. எப்படிடா? சொல்லுடா. ஆ?
வா, வா.
கொடி கட்டிட்டு இருக்கு. உங்க பேர் என்ன? உங்கள் பெயர்?
தேவா. தேவா.
அப்ப தேவனுடைய மகிமை உலகெங்கும் பரவட்டும்.
பரவட்டும். ஆமென்.
சரி, ஆமென். வெற்றி உண்டாகட்டும்.
ஆமென்.
ஓகே. எங்க நந்து ஏறியாச்சா மேல? சரி, சரி, நடக்கட்டும், நடக்கட்டும். சரி, செய்தியை முடித்துக் கொள்ளலாமா?